Superstar Rajinikanth தற்போது வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். பொங்கலை முன்னிட்டு வேட்டையன் படப்பிடிப்புக்கு பிரேக் விடப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதால் போயஸ் கார்டனில் உள்ள ரஜினியின் இல்லம் முன்பு ஏராளமான ரசிகர்கள் திரண்டனர். புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி, ரஜினியின் பிறந்த நாள் போன்ற ஸ்பெஷல் தினங்களில் அவரது இல்லம் முன் ரசிகர்கள் திரள்வது வழக்கம். அதேபோல இன்றும் ரஜினியிடம் பொங்கல் வாழ்த்து பெற வேண்டும் என நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் போயஸ் கார்டன் ஏரியாவில் குவிந்தனர். இதனையடுத்து ரசிகர்களை சந்தித்த rajinikanth, அனைவரும் ஆரோக்கியம், மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்திலும் சிந்தனையிலும் நேர்மை இருந்தாலே வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும் என வாழ்த்து தெரிவித்தார். இதனிடையே ரஜினியின் பக்கத்து வீட்டு பெண்மணி ஒருவர் ரசிகர்கள் அதிக அளவில் திரண்டதால் கடும் ஆத்திரமடைந்தார். ரஜினியின் இல்லம் முன்பு சென்ற அவர், நாங்களும் தான் டாக்ஸ் கட்டுகிறோம், இதே ஏரியாவில் காலங்காலமாக குடியிருக்கோம், எங்களுக்கெல்லாம் எந்த ஸ்பெஷலும் கிடையாது, இவங்களுக்கு மட்டும் என்ன இருக்கு, ஒவ்வொரு முறையும் இப்படி ரசிகர்கள் இங்கு வருவது எங்களுக்கு தொல்லையா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா என அங்கிருந்த செய்தியாளர்களை பார்த்து ஆவேசமடைந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனையடுத்து தனது ட்விட்டரில் அந்த வீடியோவை ஷேர் செய்துள்ள ப்ளூ சட்டை மாறன் ரஜினியை விமர்சித்துள்ளார். ரஜினி பிறந்த நாள், தீபாவளி, புத்தாண்டு, பொங்கல் என அடிக்கடி போயஸ் கார்டன் வந்து கோஷம் போடும் ரசிகர்கள். பக்கத்து வீட்டு பெண்மணி ஆவேசம். ரசிகர்களை தனது கல்யாண மண்டபத்தினுள் அல்லது வேறேதேனும் தனிப்பட்ட இடத்தில் சந்திக்காமல் இப்படி சுற்றியுள்ள வீட்டாரை தொந்தரவு செய்வது ரஜினிக்கு சரியா என கேள்வி எழுப்பியுள்ளார்.